அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் மீனராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்யாத மீனராசினியர்களான உங்களுக்கு நீங்கள் குடும்ப பெருமையை காப்பவர்கள், பெரியவர்களை மதிக்கக்கூடியவர்கள், சமுதாய மாற்றத்திற்கு பாடுபடக்கூடியவர்கள், இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்துவிடும் என்று உணர்ந்த நீங்கள் அன்பு அணுகுமுறையும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய மீனராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களான உங்களுக்கு மூன்றில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது மற்ற கிரகங்களால் ஏற்படும் சங்கடங்களை சமாளிக்க செய்யும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி 3ஆம் இடம் தகவல் தொடர்பு இடம் என்பதால் நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. உங்களுக்கும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க இருக்கு. அது உங்களுக்கு உற்சாகத்தை தருங்க. ஆறில் செவ்வாய் கேது இருப்பதால் மனத்துணிவு கொண்டு உடல் சோர்வையும் பகைகளையும் வெல்வீங்க. சில நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீரென்று உங்களுக்கு சாதகமாக முடிவாக கூடிய யோகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பெற்றோர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் அர்த்தாஷ்டம குரு, இப்படி கிரகநிலைகள் அசாதாரணமான நிலைகளை மனதில் வைத்து கொண்டு எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. இப்போதைக்கு நீங்கள் பெரிய அளவில் ஆசைகளை வைத்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உங்களுக்கு கிடைப்பதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க. திருப்தியான மனநிலையில் இருப்பதன் மூலம் சங்கடங்கள் குறையும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள்ல சிக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. கவனமாக இருப்பதும் நல்லது. திடீர் கோபம் ஏற்படுங்க. தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஆன்மீக எண்ணம் ஏற்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படலாங்க. ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால பல காரிய தடைகளை சந்திப்பீங்க. கவனமாக இருப்பது நல்லது. இந்த தருணத்தை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்கள், அதன் மூலம் பிறரிடத்தில் பகை போன்றவை உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இருக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க இருக்கு. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களான உங்களை பொறுத்த வரைக்கும் வாகனங்களால் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எதையும் தந்தையுடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால் கூடுமான வரைக்கும் பொறுமை காப்பது அவசியங்க. சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படும். இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படுங்க. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகுங்க. கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடுங்க. லாபம் கிடைப்பது குறையலாம். சரக்குகளை விற்பதில் மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பான முக்கிய முடிவு எடுக்க இருக்கீங்க இந்த வாரத்துல. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் இருக்கும் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டி வரலாம். சக ஊழியர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை உருவாகலாம். அதிகரிக்குங்க. பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பெண்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் சந்திப்பு உண்டாகுங்க. வீண் செலவுகள் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம நம்பிக்கையுடன் காரியங்கள்ல ஈடுபட்டு வெற்றி காண இருக்கீங்க. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விவசாயிகளுக்கு நீர்வரத்து என்பது நன்றாக இருக்குங்க. எனவே குறித்த காலத்தில் விதைத்து அறுவடை லாபத்தை அள்ள வேண்டியது உங்கள் கையில தாங்க இருக்கு. விளைபொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாக இருக்குங்க. அதே சமயம் கால்நடைகளால் பலன்கள் உண்டாகாது. மாற்று பயிர்கள் மூலம் பொருளாதாரம் மேலோங்குங்க. மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியுங்க. உங்களுக்கு இருந்த போட்டிகள் குறைய இருக்கு. புதிய வாய்ப்புகள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்று குழப்பம் வருங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் மேற்கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமாளித்து வெற்றி காண இருக்கீங்க. எதிர்ப்புகள் நீங்கி பணவரத்து வந்து மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த இடங்களில் வெற்றி அடைய முடியுங்க. எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வாய்க்குங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகும். அதே நேரத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியிருக்குங்க. சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் ஒரு கருத்தை கொள்ளாமல் அவ்வப்போது எண்ணங்களும் கருத்துகளும் மாற்றிக்கொண்டே இருக்குங்க. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தொழில் தொடர்பான விஷயங்கள்ல தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. அது மட்டும் இல்லாம பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும் நிலை வரலாம். பணவரத்து திருப்தி தருங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வாக்கு வன்மையால் எளிதாக தங்களது தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல மீனராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனை பலப்படுத்த வேண்டும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கிறது.